அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பல்லுறுப்பு கோவை வகுத்தலில் ஈவு மற்றும் மீதியை காண்க. பாலினா பாலினாமியல் டிவிஷன் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல் சம் எடுத்து எழுதியிருக்கேன். Two x square minus three x minus fourteen வகுத்தல் எக்ஸ் ப்ளஸ் டூ. இந்த பல்லுறுப்பு கோவையை வந்து எக்ஸ் ப்ளஸ் டூவால் நம்ம என்ன பண்ண போகிறோம், வகுக்க போகிறோம். இப்போ அதை தான் எடுத்து எழுதியிருக்கேன். இப்போ முதல்ல இதை எப்படி வகுக்கணும் அப்படின்னா, முதல்ல இந்த டூ எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குல்ல, இதை வந்து எக்ஸால், அதாவது இந்த ஃபஸ்ட்டு எலமெண்ட்டை இந்த ஃபஸ்ட்டு எலமெண்ட்டால் என்ன பண்ணணும், முதல்ல வகுக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ two x square divided by x அப்படின்னு எழுதியிருக்கேன். இப்போ இதை எப்படி எடுத்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, two into x into x divided by x அப்படின்னு எடுத்து எழுதலாம். இப்போ கீழே உள்ள இந்த எக்ஸுக்கும் மேலே உள்ள எக்ஸுக்கும் அடிபட்டுரும். மீதி இருக்கிறத ஈவு பகுதியில் எடுத்து எழுதிக்கணும். டூ எக்ஸ் அப்படின்னு எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த கிடைக்கிற அந்த ஈவு இருக்குல்ல, அதை எடுத்து இங்கே எழுதிக்கணும். ஈவை எடுத்து எழுதிக்கிட்டு இன்ட்டு அதை வந்து இந்த எக்ஸ் ப்ளஸ் டூவால் என்ன பண்ணணும் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணணும். எக்ஸ் ப்ளஸ் டூவால் மல்டிப்ளை பண்ண போகிறோம். Two into x x two x squared plus two into two x into plus two அப்படிங்கும்போது ஃபோர் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். அப்போ இங்கே கிடைக்கிற இந்த ஆன்சர் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இதில் கீழே எழுதணும். Two x squared plus four x அப்படின்னு எடுத்து எழுதிடணும். இப்போ எப்பவும் போல் கீழே அந்த டேர்ம் கிடச்சோன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சைனை மாற்றுவோம். இது மைனஸ் ஆகும், இங்கே ப்ளஸ்ஸாக இருந்தால் அதே மாதிரி இதையும் மைனஸ் ஆகும் மாற்றுவோம். இது மைனஸ் ஆகும்போது ப்ளஸ்ஸு மைனஸுங்கும்போது இது என்ன ஆகிடும் அப்படின்னா கேன்சல் ஆகிடும். இப்போ இது ரெண்டில் ரெண்டும் ஒரே சைனில் இருக்குது. அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணி அதே சைன் போடணும். த்ரீ ஃபோரையும் ஆட் பண்ணால் செவனு, செவன் எக்ஸ் அப்படின்னு வந்துடும். அப்போ மேலே இருக்க அந்த டேமை அப்படியே என்ன பண்ணிடணும், கீழே இறக்கிடணும். ஃபோர்டீன் அதை இறக்கிடணும். இப்போ இங்கே கிடைக்கிற அந்த டேமை எப்போவும் ஃபஸ்ட் டேமை என்ன பண்ணுவோம், இந்த எக்ஸால் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட் டேமை ஃபஸ்ட் டேமால் வகுப்போம்ல, அதே மாதிரி இந்த செவன் எக்ஸை மறுபடியும் என்ன பண்ணணும், வகுக்கணும். இப்போ செகண்ட் டேமுக்கு வந்துட்டோம். Minus seven x divided by x. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா minus seven x divided by எக்ஸுங்கும்போது எக்ஸையும் எக்ஸையும் என்ன பண்ணிடணும், கேன்சல் பண்ணிடணும். ஆன்சர் என்ன கிடைக்கும், மைனஸ் செவன். அதை எடுத்து என்ன பண்ணணும், இங்கே எடுத்து எழுதிடணும் மைனஸ் செவன். இப்போ எப்போவும் ஆன்சர் கிடைக்கிற ஆன்சர் நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து ஈவில் எடுத்து எழுதிடுவோமா, அதே மாதிரி இதுலேயும் கிடைக்கிற ஆன்சரை நான் என்ன பண்ணிட்டேன், ஈவில் எடுத்து எழுதிட்டேன். இப்போ கிடைச்ச அந்த ம ஈவை ஈவுன்னு எடுத்து எழுதிக்கணும். Eve is equal to minus seven. அதை என்னவால் மல்டிப்ளை பண்ணணும், எப்பவும் போல் எக்ஸ் ப்ளஸ் டூவால் மல்டிப்ளை பண்ணணும். எக்ஸ் ப்ளஸ் டூ மல்டிப்ளிகேஷனில் போட்டாச்சு. இப்போ மைனஸ் செவன் இன்ட்டு எக்ஸ் அப்படிங்கும்போது மைனஸ் செவன் எக்ஸ்ன்னு கிடைக்கும். Seven minus seven into plus two அப்படிங்கும்போது செவன் டூ ஆர் ஃபோர்டீன், அப்போ மைனஸ் ஃபோர்டீன்னு வரும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இப்போ இந்த கிடைச்ச இந்த ஆன்சர் என்ன பண்ணணும், இந்த டேர்மில் எடுத்து எழுதணும். Minus seven x மைனஸ் ஃபோர்டீன் அப்படின்னு கிடைக்கிது. இப்போ இதோட சைன் என்ன பண்ணுவோம்? எப்பவும் போல் மாற்றுவோம். இப்போ மாற்றும் போது இதுவும் அடிபட்டு போயிடும், இது ப்ள இது மைனஸில் இருக்குது, ப்ளஸ் இருக்குது, இதையும் அடிபட்டு போயிடும். அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? ஜீரோ அப்படின்னு கிடைக்கும். இப்போ இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் ஈவு என்ன அப்படின்னா என்ன கிடைச்சிருக்கு நம்மளுக்கு? டூ எக்ஸ் மைனஸ் செவன் கிடச்சிருக்கு. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும், டூ எக்ஸ் மைனஸ் செவன். மீதி என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா ஜீரோ. அடுத்தது அதிலே வந்து செகண்ட் சம் பார்க்க போகிறோம். Four x cube minus two x square plus six x plus seven இந்த பல்லுறுப்பு கோவையை வகுத்தல் டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இதால் வந்து வகுக்க போகிறோம். இப்போ அதை எடுத்து எழுதியிருக்கேன். இப்போ four x cube minus two x square plus six x plus seven இதை வந்து டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீயால் வகுக்க போகிறோம். இப்போ வந்து எப்பவும் போல் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட் டேர்மை எடுத்து எழுதிக்கணும், ரெண்டோட ஃபஸ்ட் டேர்மு. இப்போ four x cube divided by two x அப்படின்னு எடுத்து எழுதிக்கணும். இப்போ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ் கியூப் எப்படி எடுத்து எழுதலாம்னா four into x into x into x. இப்போ மூணு எக்ஸ் எழுதியாச்சு எக்ஸ் கியூபுக்கு, divided by two into x. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த எக்ஸையும் எக்ஸையும் அடிச்சிடுறோம். டூ டேபிளால் அடிக்கிறோம். Two two one two are two, two two are ஃபோர்னு கிடச்சிருது. அப்போ என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா டூ இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படின்னு கிடச்சிருது. இப்போ இந்த கிடைச்ச இதை வந்து ஈவில் எப்படி எப்பவும் போல் எடுத்து எழுதிடணும். ஃபஸ்ட் டேர்மில் கிடைக்கிற ஆன்சரை ஈவில் எடுத்து எழுதிடணும். என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் ஈவு. ஈவில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படின்னு எடுத்து எழுதிடணும். இப்போ இங்கேயும் ஈவுன்னு எடுத்து எழுதி நம்ம என்ன கண்டுபிடிச்சோமோ அதை எடுத்து எழுதிடணும், டூ எக்ஸ் ஸ்கொயர்டுன்னு. அடுத்ததாக இதை வந்து இந்த ஈவை இந்த வகுத்தல் போட்டிருக்கோம்னா two x two x plus three அதால் என்ன பண்ணணும் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணிடணும். கிடைக்கிற இங்கே இங்கே எடுத்து எழுதியிருக்கோம்ல ஈவில், அதை வந்து இதால் என்ன பண்ணிடணும் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணிடணும். இப்போ two x squared into two எக்ஸுங்கும் போது என்னென்னா டூ டூ ஆர் ஃபோரு, இது எக்ஸ் ஸ்கொயர்டு, இங்கே வந்து ஒரு எக்ஸ் இருக்குது. அப்போ என்ன எடுத்துக்கணும், எக்ஸ் க்யூப்னு வந்துடும். ப்ளஸ் டூ எக்ஸ் ஸ்கொயர்டால் த்ரீயை வந்து மல்டிப்ளை பண்ணும்போது two into three six, six x ஸ்கொயர்டுன்னு கிடச்சிரும். இப்போ இந்த கிடைக்கிற ஆன்சர் என்ன பண்ணணும், எப்பவும் போல் கீழே வந்து எழுதி எழுதணும். Four x cube plus six x squared எடுத்து எழுதியாச்சு. எப்பவும் போல் சைனை மாற்றிடணும். மைனஸ், இங்கேயும் வந்து மைனஸு, இது ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கிறதுனால இது என்ன ஆகிடும் அப்படின்னா கேன்சல் ஆகிடும். அடுத்தது இது ரெண்டும் ஒரே சைனில் இருக்கிறதுனால ரெண்டையும் ஆட் பண்ணி எழுதணும். ஆட் பண்ணி அதே சைனை போடணும். டூவையும் சிக்ஸ் ஆட் பண்ணால் எயிட்டு மைனஸ் எயிட் எக்ஸ் ஸ்கொயர்டுன்னு கிடச்சிரும். இப்போ இந்த மேலே இருக்க அந்த டேர்மை என்ன பண்ணணும், அப்படியே கீழே இறக்கிடணும். Plus six.
எடுத்து எழுதியாச்சு. எப்பவும் போல் இந்த ஃபஸ்ட் டேர்ம் இருக்குல்ல, இதை வந்து என்ன பண்ணணும், அதை வந்து இந்த ஃபஸ்ட் டேர்மால் வகுக்கணும். அப்போ இது ஃபஸ்ட்டு இது போயிடுச்சு. அடுத்து செகண்ட் எடுத்து எழுதியிருக்கேன், மைனஸ் எயிட் எக்ஸ் ஸ்கொயர்டு. இதை வந்து எதால் இந்த டூ எக்ஸால் வந்து டிவைட் பண்ணணும். டூ எக்ஸால் டிவைட் பண்ண போகிறேன். Minus eight into x into x divided by two into x. இப்போ எக்ஸ் எக்ஸ் கேன்சல் ஆகிடுது. டூ டேபிளால் இதை அடிக்கிறேன். One two are two, four two are eight. அப்போ மைனஸ் ஃபோர் எக்ஸ் தான் கிடைக்கும். மைனஸ் ஃபோர் எக்ஸு. இப்போ இந்த கிடை கிடைச்ச ஆன்சர் என்ன பண்ணணும், எப்பவும் போல் ஈவில் எடுத்து எழுதிடணும். மைனஸ் ஃபோர் எக்ஸ் எடுத்து எழுதியாச்சு. இப்போ கிடைச்ச ஈவை என்ன எதோட வகுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவை எடுத்து எழுதிடணும் எப்பவும் போல். மைனஸ் ஃபோர் எக்ஸு இன்ட்டு இங்கே வகுத்தல் டேர்ம் கொடுத்துருக்காங்க டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ. அதால் நம்ம என்ன பண்ணணும், மல்டிப்ளை பண்ணணும். Two x plus three. இப்போ ஃபோர் இன்ட்டு டூன்னா ஃபோர் டூ ஆர் எயிட்டு. அப்போ minus eight x into x x squared. அடுத்தது plus into minus minus symbol, four three are twelve. அடுத்தது இங்கே இருக்கிற அந்த எக்ஸ் எடுத்து எழுதிடணும். இப்போ நம்மளுக்கு இங்கே கிடைச்ச ஆன்சர் என்ன பண்ணணும், அப்படியே இங்கே எடுத்து கீழே டேர்மில் எழுதிடணும். Minus eight x squared minus twelve x எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதோட சைனை மாற்றணும். மாற்றியாச்சு. இப்போ ப்ளஸ் மைனஸில் இருக்கனால என்ன பண்ணணும், இதை கேன்சல் பண்ணிடணும். இது ரெண்டும் ஒரே சேம் சைனில் இருக்குது. இப்போ ரெண்டையும் என்ன பண்ணணும், ஆட் பண்ணணும். இப்போ டுவெல்லு சிக்ஸ் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா எயிட்டீன் எக்ஸ் கிடைக்குது. இப்போ இந்த மேலே இருக்க கடைசி டேர்ம் செவனு அதை எடுத்து என்ன பண்ணணும், கீழே இங்கே எடுத்து எழுதிடணும். இங்கே மேலே ஒரு செவன்னு ஒரு கடைசி டேர்ம் இருக்குல்ல, அந்த டேர்ம் எடுத்து என்ன பண்ணிடணும், கீழே எடுத்து எழுதிடணும். Plus seven. இப்போ இந்த எயிட்டீன் எக்ஸை எப்பவும் போல் இது தேர்ட் டேர்ம் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் டேர்ம் முடிஞ்சிருச்சு, four x cube. Second term eight x square minus eight x square second term முடிஞ்சிருச்சு. அடுத்தது தேர்ட் டேர்ம் எயிட்டீன் எக்ஸு. இப்போ தேர்ட் டேர்ம் எயிட்டீன் எக்ஸை என்ன பண்ண போகிறோம், டூ எக்ஸால் டிவைட் பண்ண போகிறோம். இப்போ eighteen x divided by two எக்ஸுங்கும்போது X X cancel ஆகிடும். டூ டேபிளால் one two are two, nine two are eight. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது, நைன் கிடைக்குது. இப்போ ஈவில் இதை எப்பவும் போல் என்ன பண்ணணும், எடுத்து எழுதிடணும். ப்ளஸ் நயன் எடுத்து எழுதியாச்சு. கிடைச்ச ஈவை நம்ம என்ன பண்ணுவோம், டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீயால் மல்டிப்ளை பண்ணுவோம்.
Into two x plus three. இதால் மல்டிப்ளை பண்ணுவோம்ல, இந்த கிடைச்ச ஈவை டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீயால் தான் மல்டிப்ளை பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீயால் தான். அதே மாதிரி தான் தேர்ட் டேர்முக்கும் பண்ணணும். கிடைச்ச நைனை டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீயால் மல்டிப்ளை பண்ணுறோம். Nine twos are eighteen, eighteen x plus nine threes are twenty seven. இப்போ இந்த கிடைச்ச டேர்மை இங்கே எடுத்து எழுதிடணும். Eighteen x plus twenty seven. எப்பவும் போல் சைனை மாற்றிடணும். சைனை மாற்றும் போது இது வந்து அடிபட்டுரும். இப்போ இது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு சிம் பெரிய நம்பர் வந்து என்னென்னமா இருக்குது, மைனஸில் இருக்குது ஒரு சைனு. அந்த சைனு மைனஸில் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். இப்போ டுவெண்ட்டி செவன்லேருந்து செவனை மைனஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கிது, டுவெண்ட்டி கிடைக்கிது. பெரிய நம்பரோட சைனை எடுத்து எழுதிடணும், மைனஸ் டுவெண்ட்டி. இப்போ இதோட ஈவு அப்படின்போது என்ன கிடைக்கிது நமக்கு, two x squared two x squared minus four x plus nine. Two x squared minus four x plus nine எடுத்து எழுதியாச்சு. மீதி நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் டுவெண்ட்டி கிடைக்கிது. அவ்வளோதான்.